வணக்கம் நேயர்களே. குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். இந்த பகுதியில நாம குணங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். நம்ம பிறக்கும் போதே வான மண்டலத்திலேயே குணங்கள் நமக்கு உருவாச்சு. ஒவ்வொரு ராசிக்கு ஒரு குணம் இருக்கு, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு குணம் இருக்குது. ஒவ்வொரு ராசியும் ஒரு குறிப்பிட்ட பஞ்சபூதத்தால் ஆளப்படுகிறது. அந்த பஞ்சபூதத்தாலே அந்த குணம் வருது. இன்னும் பல்வேறு வகையில அந்த சரம், ஸ்திரம், உபயம் இப்படி பல வகையா அந்த ராசிகள்ல வந்து குணங்கள் மாறுபடுது. அது அப்படியே அந்த ராசியை சார்ந்தவங்களுக்கு லக்னத்தை சார்ந்தவங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்து அதுல சூரியனோட குணத்தை முழுமையா பார்த்தோம். சரராசி, ஸ்திர ராசி, உபய ராசியோட குணத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சூரியனோட குணத்தை வந்து முழுமையா ஒன்பது எபிசோடு பார்த்தோம். அதுல நடுவுல பித்ரு தோஷத்தை பத்தி ஒரு பகுதி பார்த்தோம். அதன் பிறகு திருத கர்மா, திருதா திருத கர்மா, அத்திருத கர்மா அப்படின்னு மன்னிக்கக்கூடிய குற்றம், மன்னிக்க முடியாத குற்றம், மன்னிப்பே தேவையில்லாத குற்றம், இந்த மூணு குற்றங்களை பத்தி எப்படி இந்த கர்மா உருவாகுது அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். இது பிருகத் ஜாதகத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லிருக்கோம். இந்த பித்திரு தோஷத்தோட தொடர்ச்சி தான் நிறைய நேயர்கள் அதை பத்தி இன்னும் விரிவா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டதன் பேர்ல அந்த பித்திரு தோஷம் தான் நிறைய நேயர்களுக்கு ரொம்ப ஆர்வத்தையும் ஆவலையும் கொடுக்குது. அதை பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா சொல்லுங்க, நாங்க இது வரைக்கும் அதை தெரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்காக மறுபடியும் அந்த பித்திரு தோஷம் இன்னும் ஒன்று ரெண்டு பகுதிகள் வந்து ஒரு உதாரணத்தோட பார்க்க போறோம், உதாரண கதையோட பார்க்க போறோம். இந்த பித்திரு தோஷங்கிறது வந்து அப்பாவால வர்றது. அப்பாவுக்கு முன்வினை படி வந்தது. அப்பா வாழ்ந்த போது சம்பாரிச்ச பித்திரு தோஷம். இது ரெண்டும் சேர்ந்து மகனுக்கு நமக்கு வந்து முன்வினையில வந்து பித்திரு தோஷமா வருது. நாம பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் அப்பா கிட்ட இருந்து வாங்கின அந்த தோஷமும், அப்பா மன வருத்தப்படி நடந்துகிட்டதும், அப்பாவுக்கு நம்ம கடமையை செய்ய தவறுனதும், அப்பா மனசு நோக வச்சதும் நமக்கு பித்திரு தோஷமா நம்ம சம்பாரிச்ச பித்திரு தோஷம் அது. இது பின்வினையில நம்ம சம்பாரிச்ச பித்திரு தோஷம். இது ரெண்டும் சேர்ந்து நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து வருடங்கள், பதினைந்து வருடங்களுக்கு மேல வந்து அது வந்து நமக்கு வந்து ஒரு புண்ணியத்தையோ அல்லது பாவத்தையோ கொடுத்துருக்கு.
அந்த பித்திரு தோஷம் வாங்கினவங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் வாழ்க்கையில துன்பத்தை அனுபவிக்கிறத நான் கண் கூட பார்த்திருக்கேன். அதனால அந்த பித்திரு தோஷத்தை பத்தி ரொம்ப அவேர்னஸ் நமக்கு வேணும். இது நாமளா பார்த்து ஏற்படுத்திக்காம இருந்தா அதுல தப்பிச்சுக்கலாமே. இதை நாம ஏற்படுத்திட்டு இதை கழிக்காம போயிட்டோம்னா நிச்சயமா நம்ம பிள்ளைங்களுக்கு இது உறுதியா போய் சேரும். நாம அப்பாட்ட வானதை வந்து நிச்சயமா அனுபவிக்கிறோம். இந்த நிகழ்ச்சி பாக்குறவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க அப்பாட்ட என்னென்ன மன வருத்தப்பட்டீங்க அப்படிங்கிறது ஒண்ணும் இல்லாம பட்டியல் போட்டு வச்சுங்க. அதை பூரா அனுபவிச்சிருப்பீங்க, ஒத்துக்குவீங்க. ஆமா நான் அதை அனுபவிச்சேன்னு ஒத்துக்குவீங்க. அந்த அளவுக்கு அது வந்து வேலை காமிக்காம போகாது. நம்ம என்ன பக்தியா இருக்கலாம், பெரிய தான தர்மமா பண்ணிருக்கலாம், சொசைட்டில உயர்ந்த அதிகாரத்துல இருக்கலாம், உயர்ந்த பதவியில இருக்கலாம், குடும்பத்துல மிக சிறந்த அமைப்புல இருக்கலாம், சொத்து சுகங்கள்ல ரொம்ப திருப்திகரமான சூழ்நிலை இருக்கலாம். ஆனா அதுக்கும் இந்த பித்திரு தோஷத்துக்கும் சம்பந்தமே இல்லை. எந்த நிலையில இருந்தாலும் அது போட்டு பார்த்துட்டு போயிடும். அதை உணராம, அதை நினைச்சு நீங்க அழுகாம, அதை அதுக்கு உண்டான ம மன்னிப்பு மனத்துக்குள்ள நீங்க கேட்காம, மன்னிப்புங்கிறத நான் மன்னிப்புங்கிற வார்த்தை கிடையாது, அதை உணர்றதுதான் மன்னிப்பு. நிறைய பேர் மன்னிப்பு மன்னிப்புனா மன்னிப்பு கேட்கிற வார்த்தை மன்னிச்சுங்க அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போய், அது கிடையாது. மன்னிப்புங்கிற வார்த்தை அங்க தேவையில்லை, அதை உணர்ந்தா போதும். அதை உணர்ந்தா அதை உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொன்னா போதுமா? அது மன்னிப்பு கேட்கிற வார்த்தைக்கு அது ஒண்ணுதான். உணர்ந்த செயல்ல நீங்க காமிக்கணும். செயல்ல நான் காமிச்சேங்க அது முடியாம போச்சு அப்படிங்கிறது வேற. ஆனா செயல்ல காமிக்கணும். செயல்ல காமிச்சா உடனே முடியாது. அது மறுபடியும் திருப்ப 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 ஒரு கெட்ட விஷயம் பழகும் போது முதல்ல முடியுதா, எவ்வளவு கஷ்டப்பட்டு அதை பழகுறோம், அதுக்கப்புறம் அதை நம்மள விட்டு போறது இல்ல. அதே மாதிரிதான் இந்த நல்ல விஷயமும் முதல்ல வந்து பழகும் போது அது நமக்கு உடன்படாது, அது ஒத்துக்க நம்மளை தள்ளி தள்ளி விடும். நம்ம விடாம முயற்சி பண்ணி அதுல போகணும். அதுல போய் அந்த தோஷத்தை வந்து நீக்கணும், அல்லது சமன்படுத்தணும், அல்லது அடுத்த பிறவிக்கு தொடராம பாத்துக்கணும். அது ரொம்ப முக்கியம். அப்பா உயிரோடு இருந்தா அவர்கிட்ட இருந்து நம்ம இப்பவே வாங்கிக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன வேலையோ அதெல்லாம் பண்ணிக்கணும். அது பண்ணிட்டோம்னா நம்ம பிள்ளைங்களுக்கு போகாது. ஆனா அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டோம், அடுத்து உறுதியா பிள்ளைங்களுக்கு போகும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. பிள்ளைங்களை நம்மளை மதிக்காது, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. யார் ஒருத்தர் எல்லாமே சரிவர செஞ்சு கடமையெல்லாம் அருமையா செஞ்சு பிள்ளைங்களை ரொம்ப ஆசை ஆசையா படிக்க வச்சு கடைசியில் அவங்க வந்து அப்பாவோட அருமை பெருமை உணராம போறாங்களோ அவங்கெல்லாம் உள்ளுக்குள்ள ஏன் தான் இப்படி எனக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டியதே இல்லை. அது பித்ரு தோஷமே தான். நான் எதுவுமே செய்யலையே, எங்க அப்பாவை நான் பாராட்டி சீராட்டி வச்சிருந்தேன்னா அங்க முன்னோர்கள் வகையில் இருக்குது. இல்லைன்னா நம்ம தெரியாம அதை செஞ்சிருப்போம், நமக்கு அது வந்து பெருசா தெரியாது. நமக்கு நம்ம அப்பா தானே அப்படின்னு சொல்லிட்டு பெருசா தெரியாது. அப்பாவும் மன்னிச்சிருப்பாரு, அப்பா கூட மன்னிச்சிருவாரு. ஆனா அந்த வைப்ரேஷன் விடாது. அதான் அங்க இருக்க மிகப்பெரிய கொடுமை. அதுதான், அப்பாவே கூட மன்னிச்சிருவாரு, அந்த வைப்ரேஷன் விடாது. அதனால பித்ரு தோஷத்தை வாங்கிக்காதுங்க. இந்த பகுதியில வந்து ஒரு உதாரண கதையை பார்க்க போறோம்.
ஒரு ஊர்ல ஒரு அப்பா நல்லா ஒரு ஒரு கலைஞர், படிச்சவர் கலைஞர். அவருக்கு அமைஞ்ச மனைவி வந்து படிப்பறிவு இல்லாதவங்க, நிறைய பாசம் உள்ளவங்க. அந்த மேட்சிங் பாருங்க, அந்த மேட்சிங் வந்து நீங்க சரியா பண்ணிக்கலன்னா லைஃபே அவுட்டு. இவர் நல்லா படிச்சவர், மிகப்பெரிய கலைஞர். அவங்க வந்து படிப்பறிவு இல்லாதவங்க, ஆனா வந்து பாசம் உள்ளவங்க. இவர் வந்து எல்லாம் பர்ஃபெக்டா நடக்கணும் அப்படிங்கிறவர், ஒரு பஞ்சுவலா நடக்கணும், எல்லாம் கரெக்டா நடக்கணும் அப்படிங்கிற நினைவு உள்ளவர், எண்ணம் உள்ளவர். இவங்க வந்து அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, பாசம் தான் முக்கியம் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க அம்மா. இவங்க ரெண்டு பேரும் மிஸ் மேட்சிங் ஆகி இவங்க வாழ்ந்துட்டு வராங்க. இவங்களுக்கு குழந்தைங்க ஏழு எட்டு குழந்தைங்க பிறக்குது. இந்த வரும்போது இவர் என்ன மாதிரி ஒரு கட்டுப்பாட்டோட குழந்தைங்களை வளர்த்துன்னு நினைக்கிறாரோ அதுக்கு ஆப்போசிட்டா அந்த அம்மா செயல்படுறது. இவர் ரொம்ப கண்டிஷன் பண்ணாருன்னா அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு இவங்க சலுகை தர்றது. இதுல என்ன ஆகுது, அந்த குழந்தைங்களோட மனநிலை வந்து ரொம்ப ஒரு போராட்டமான மனநிலையா மாறி போயிடுது. அப்படியே எல்லா குழந்தைங்களும் ஒரு அவங்கவுங்க மனப்பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க பல துன்பத்தை அடையிறாங்க. ஒரு சில கேரக்டர்லாம் உருவாகுது அவங்களுக்கு. அம்மா அப்பா மட்டும் ஒத்துமை இல்லாம ஒரு ஃபேமிலி நடந்துச்சுன்னா உலகத்துல இருக்க எல்லா மோசமான கேரக்டரும் பிள்ளைங்களுக்கு வரும். இந்த மாதிரி அந்த ஃபேமிலியில வந்து அடிக்கடி ரெண்டு பேத்துக்கு வாக்கு, அந்த வாக்குவாதம் வருமா அந்த அம்மா இந்த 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 பகுதியை கண நம்ம நேயர்கள் கூர்ந்து கவனிக்கிறத, ஒரு அம்மா அப்பா வந்து குழந்தைங்க முன்னாடி நடந்தக்கூடிய விஷயம் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு எப்படி தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த இந்த கதையே. மற்ற நேரத்துல அமைதியா இருப்பாங்க. பிள்ளைங்க முன்னாடி இவர் ஏதாவது ஒரு தன்னுடைய இதை அப்பா ஒரு அப்பாங்கிற ஒரு கம்பீரத்தை காமிக்கணும்ல, காமிச்சா இந்த அம்மா அப்பா மட்டும் அடி பண்ணியாது. ஆனா நல்ல அம்மா பாசமா நம்ம அப்பாவுக்கு பாசத்தை காமிக்க தெரியாது, அம்மாவுக்கு பாசம் அது வேற சப்ஜெக்ட். அப்ப அடி பண்ணா வேணும்னா அந்த நேரத்துல வாக்குவாதம் பண்ணும். ஏன்னா பிள்ளைங்க தான் பலம் பொம்பளைங்களுக்கு. புருஷன் சம்பாரிச்சு சொத்து சேர்த்து வைக்கிற பலம், உடல் பலம், அதெல்லாம் அறிவு பலம், எல்லா வகையிலும் பலம் உள்ளவன் கணவனா இருக்கிறான். அவன் வந்து எல்லா வெளி உலக அனுபவம் இருக்குது, படிப்பு இருக்குது அவன்கிட்ட, மிகப்பெரிய கலைஞன். திருமணத்துக்கு அப்புறம் வந்து ஒரு பெரிய கலைஞ கலையை கத்துட்டு வித்துவானா ஆனவன் அவரு. திருமணத்துக்கு அப்புறம் குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு கலையை கத்துக்கிட்டு ஒருத்தர் வித்துவானா அதுல ஆவறதுங்கிறது வந்து அவ்வளவு பெரிய ஈஸியான காரியம் இல்லை. அவர் ஆனார். அவரு அவரு அந்த அம்மா வந்து அந்த இதுக்கு வந்து அந்த கில்ட்டி, ரெண்டாவது இன்ஃபீரியாரிட்டி. அவர் அளவுக்கு திறமையா அந்த அம்மாவால முடியாது. அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகிற விதம், பேசுற விதம் பிரமாதமா இருக்கும். சொசைட்டி எப்படி இன்னைக்கு இருக்குன்னு அப்டேட்டா அவருக்கு தெரியும். இந்த அம்மாவுக்கு அதெல்லாம் தெரியாது. சமைக்க தெரியும், பிள்ளைங்க மேல பாசத்தை செலுத்த தெரியும். அந்த பிள்ளைங்க மேல அப்படியே குழந்தை குழந்தைங்களை பொத்தி பொத்தி வளர்த்துவாங்க. அந்த மாதிரி அது மட்டும் தான் தெரியும். அது அதுல அவங்க பிளஸ், இவர் அதுல மைனஸ். சரி விட்டுருங்க.
இந்த மாதிரி இவங்க வந்து என்ன பண்ணா ஒவ்வொரு விஷயமும் ஒரு கான்ட்ரவர்சி. அவர் எந்த ஒரு வகையிலும் பிள்ளைங்க இருக்கும்போது ஒரு சின்ன அதிகாரத்தை கூட அது ஒரு அதிகாரமா ஒரு விஷயத்த சொல்லிடக்கூடாது. அதை கொண்டு வா, இதை கொண்டு போய் ஏன் அப்படி அப்படி சொல்லிடக்கூடாது. சொன்னா இந்த அம்மா வந்து அவரை பூதாகரப்படுத்தி அவர் ஒரு மொட்டைத்தனமான சுபாவம் உள்ள ஒரு கோவக்காரரு, குடும்ப குடு கணவன் மனைவி பிள்ளைங்க பொண்டாட்டிக்கு ஆகாத ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணுவாங்க. இது பிள்ளைங்க வாட்ச் பண்ணிட்டே இருக்கும். என்னதான் இருந்தாலும் ஆயிரம் இருந்தாலும் அம்மா துரோகியா இருந்தாலும் அம்மா மேலதான் பிள்ளைங்களுக்கு பாசம் அதிகமா இருக்கும். அப்பா வந்து அந்த கண்டிப்பு செலுத்துறதுனால அவருடைய நன்மைகள் வந்து பிள்ளைங்களுக்கு தெரியாது. அதை அப்பாங்களும் கவலைப்படுறதில்லை. அப்படி ஒரு நம்ம வந்து ஒரு இது பண்ணி ஒரு பாசத்தை வாங்குறதுக்காக அவங்கள வந்து ரொம்ப சலுகைகள் கொடுத்து அவங்கள வந்து வளர்த்துறது, கண்டிஷன் எல்லாம் வளர்த்தக்கூடாது அப்படிங்கிறது அப்பாவுடைய கொள்கை. அம்மாவுடைய கொள்கை அது என்னதான் தப்பு பண்ண மன்னிச்சு அதை நம்ம அரவணைக்கிறது அம்மாவோட கொள்கை. சரி, கொள்கை இருந்துட்டு போங்க. ஆனா அவங்க சண்டை போட்டுக்க ஆரம்பிக்கிறது பிள்ளைங்க முன்னாடி தான். அட்லீஸ்ட் அந்த பிள்ளைங்க முன்னாடி அந்த அம்மா கொஞ்சம் அடங்கி போகலாம். ஆனா அப்புறமா அடங்கி போகும். இல்லைன்னா ஏழு எட்டு குழந்தைங்க பிறந்திருக்குமா, அப்புறமா அடங்கி போவோம். ஆனா வந்து அவர் முன்னாடி மட்டும் பெரிய ஆர்ப்பாட்டம் காமிச்சு அந்த பிள்ளைங்க முன்னாடி ஒரு சீன் போட்டு அந்த சீன் போட்டு அவர் அடிக்கிற அளவு கூட கொண்டு வந்து அப்பா மிகப்பெரிய ஒன்னா நம்பர் முரட்டுத்தனம் மூர்க்கத்தனமான ஆளு, அம்மா ரொம்ப ஸ்மூத்தா ரொம்ப மெல்லிய இதயம் படைச்சவங்க அப்படிங்கிற மாதிரி அந்த சீனை கிரியேட் பண்ணி கொண்டு வந்துடும். அதுதான் அந்த அம்மாவுக்கு பலமே. அந்த பிள்ளைங்களை பலமா வச்சு புருஷனை எதுக்க பாக்குது. இது அப்படியே கண்டினியூ ஆயிட்டே போகுது. குழந்தைங்க பெருசா பெருசா பெருசாவ அதுல ஒரு பையனோட மைண்ட் வந்து ரொம்ப ஒரு அப்பாவுக்கு ரொம்ப ஆப்போசிட்டா மாறிடும். அப்பா எது சொன்னாலும் கேட்கக்கூடாது அப்படிங்கிற மனநிலை வந்து. ஆனா அப்பா அந்த பையனை தவறான பையனா வளர்த்துறதுக்கு அவனுக்கு உண்டான எல்லாம் செய்ய தயாரா இருக்கிறாரு. அவனுக்கு உண்டான எல்லாமே சேர்த்து வச்சிருக்கிறாரு. அவனை நல்ல ஒரு பெரிய பையனா கொண்டு வரணும்னு பாக்குறாரு. ஆனா அவன் வந்து ஒத்துழைக்க மாட்டேங்கிறான். ஒத்துழைக்க மாட்டேங்கிறான்னா இந்த சின்ன வயசுல இருந்து அம்மா அப்பா போராட்டத்தை பார்க்கும்போது அதுல வந்து அப்பாவுக்கு வேணும்னு ஒத்துழைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் செய்யறான். இது அந்த அம்மாவுக்கும் தெரியுது. இந்த அம்மா வந்து உங்களோட அப்பா வந்து தப்பான அப்பா இல்லப்பா அப்படி நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லவே இல்லை, எந்த இடத்துலயும் சொல்லவே இல்லை. அந்த பிள்ளைங்களை பார்க்கும்போது பூரா அந்த அப்பாவால வரக்கூடிய பிரச்சனை, அப்பா அப்படி சொன்னார் இப்படி சொன்னார், திட்டுறது பிடிக்கிறது, அழுவுறது, சீன் போடுறது, இதுதான் அந்த அம்மாவோட வேலையை. ஒரு இடத்துலயாச்சும் இல்லப்பா உங்க அப்பா பிள்ளைங்களுக்கு உண்டான கடமையெல்லாம் சேர்த்தது மாதிரி எல்லாம் கடினமா உழைச்சு சொத்து சேர்த்து வச்சிருக்காருப்பா, உங்களுக்கு எல்லாம் வாழ்க்கையில முன்னேறதுக்கு உண்டான மெத்தெல்லாம் அவர் வச்சிருக்காருப்பா மட்டும் சொல்லவே சொல்லாது. இதே மாதிரி இப்படியே போயிட்டு இருக்குது. போயிட்டு இருக்கும்போது இதுல என்ன ஆகுதுன்னா இந்த அப்பாவுடைய வேதனை அந்த முதல் பையன் வாங்க வாங்க அவன் திடீர்னு ஒரு விபத்துல வந்து அந்த பையன் இறந்துடுறான். விபத்துல அந்த பையன் இறந்தவொடனே குடும்பமே ரொம்ப பெரிய சோக கடல்ல மூழ்குது மூழ்குது. அப்பா ரொம்ப மன வருத்தப்படுறாரு. நாம எப்படி எப்படிலாம் வளர்த்தணும்னு நினைச்சா எப்படிலாம் கொண்டு வரணும்னு நினைச்சா பையன் அந்த மாதிரி ஒரு விபத்துல இறந்துட்டானே அப்படின்னு சொல்லி ரொம்ப மன வருத்தப்பட்டு அப்பா வந்து அந்த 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 விபத்துக்காரன் அவன் ரெண்டு பேரும் ஓரியாட்டம் பண்றதுதான் வீட்டு. இதை பாக்குற தம்பதிகள் நல்லா நீங்க சண்டை போடுங்க, அடிச்சு எல்லாமே பண்ணி எல்லாம் ரூமுக்குள்ள பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு தனக்கு ஒரு கிரிப் வேணுங்கிறதுக்காக பிள்ளைங்களை பணைய பணையமா வச்சு பிள்ளைங்களை வந்து ஒரு ஆதரவா வச்சு புருஷன்ட்ட சண்டை போட்டுக்கிற வேலை தயவு செஞ்சு எந்த பொம்பளைங்களும் வச்சுக்காதீங்க. அதே வேலையை ஆண்களும் வச்சுக்காதீங்க. இதெல்லாம் உண்மையா நடந்த ஒரு விஷயங்கள், அதை நான் கதையா சொல்றேன்.
உண்மையா நடந்த விஷயத்தை வந்து உண்மைன்னு சொல்லக்கூடாது, கதை தான். என்னோட அனுபவத்துல அது ஒரு கதை. அந்த மாதிரி வந்து பண்ணும்போது அப்படியே போயிட்டு இருக்கு. அவன் அவன் இறந்து கொஞ்ச நாள் பண்ண இந்த அதுல இன்னொரு மகனுக்கு வந்து மேரேஜ் ஆகுது. அவன் நல்லா டெவலப் பண்ணிட்டே வரான். டெவலப் மேரேஜ் ஆகும்போது அவனுக்கு வந்து அந்த மேரேஜ் ஆகி வயிற்றுல அவங்க ஒய்ஃப் வயிற்றுல இருந்து குழந்தை ஒரு மூணு மாசம் அவன் அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டு இங்க வந்து உட்காடுறான். வீட்டுல உட்காந்து பேசிட்டு இருக்கிறான். இவங்க அம்மா அப்பா உடம்பு சரியில்லாம படுத்திருக்கிறாங்க. அப்பா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. எது எதோ பேச எது எதோ பேச இந்த அம்மா பிரச்சனை, இந்த அம்மா சண்டை போடுறதே பிள்ளைங்க முன்னாடி தானே. பசங்க யாராச்சும் கிரிப்பான பசங்க, அப்பாங்க தலைக்கு மேல வளர்ந்த பையன் முன்னாடி ஏதாவது பேசுனா ஏதோ ஒரு விவகாரம் வந்து நாம அடிக்கப்போ அடிக்கப்போ தான் வந்துருங்க, அப்பாங்க டக்குன்னு அடங்கிக்குவாங்க அந்த இடத்துல. அது ஒரே ஒரு பாயிண்ட் தான் பொம்பளைங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட். அந்த கட்டுப்படாம இருக்கிறதுக்கு வந்து அந்த பசங்களை பயன்படுத்துவாங்க. நாம இதை கட்டு இந்த நேரத்தை என்ன பண்ணிட முடியும் இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி அதை பயன்படுத்துவாங்க. அந்த அம்மா அதே மாதிரி பயன்படுத்துச்சு. ஏதோ ஒரு பேச்சு வாக்குல ஆர்குமெண்ட் வருது. ஆர்குமெண்ட் அவர் சொல்றாரு, அப்பா சொல்றாரு, இப்படிதான் என் மனசு நோக நோக வச்சு நோக வச்சு ஒருத்தர் போய் சேர்ந்தான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிடுறாரு. அவர் மனசு உண்மையில் நோகுது, இவன் பேசுறது நோகுது, அதனால சொல்றாரு என் பேச்சு கேட்காம ஒருத்தன் போய் சேர்ந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே இந்த அம்மா வந்து அப்ப வந்து அவன் இறந்ததுக்கு நீங்க தான் காரணமா, அப்ப விபத்து இல்ல, நீங்க ஒரு கொலைகாரன் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா அந்த பேச்சு எடுத்து கொடுக்குது பையன்கிட்ட. இவன் டக்குன்னு பிடிச்சிக்கிறான் அந்த பேச்சை. என் அம்மா சொன்னதான் அப்படியே, அம்மா தானே உலகத்திலே தாயில் சிறந்த கோயிலும் இல்லை அப்படின்னு சொன்னா, ஆனா தந்தை சொல் மிக்க மந்திரங்களை மறந்துடுவாங்க. தாயில் சிறந்த கோவிலும் இல்லைன்னு சொல்லுவாங்க. கோயிலுக்கு இருக்கிற தெய்வமே தந்தை தான் அப்படிங்கிறத மறந்துடுவாங்க எல்லாரும். எனக்கு அப்பாவோட அந்த கண்டிப்பு, அந்த முரட்டுத்தனம், ஒரு அதெல்லாம் வந்து அப்பா மேல வந்து ஒரு வெறுப்பு ஏற்படுத்து பிள்ளைங்களுக்கு. இந்த மாதிரி இந்த பையன் வந்து பேசுறான், இவன் இந்த அம்மா பேசி இந்த பையனை பேசுறான். அப்ப நீ தான் வந்து விபத்துல இருக்கல, நீ தான் வந்து அவனை உன்னாலதான் அவன் இறந்தான் அப்படின்னு சொல்லி இவன் அந்த அவர் உணர்த்துறதை வந்து புரிஞ்சுக்காம அவர் என்ன உணர்த்துறாரு, என் மனசு நோக வச்சதுனால அவன் இறந்தான் அப்படின்னு சொல்லிட்டு உணர்த்துறாரு. அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம அந்த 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 அர்த்தத்தையே புரிஞ்சுக்காம அந்த அம்மா வந்து இந்த பையனை வந்து ரேக்கி விடுது. இவனும் அம்மா ஏதாவது சொன்னா பசங்களுக்கு அப்படியே சுருன்னு அப்பா கொலை கூட பண்ணிடலாமான்னு ஆத்திரம். அப்பாவோட நியாயங்களை பசங்க எடுத்துக்க மாட்டாங்க. பாசத்தை காமிச்சா ரெண்டு பேர்த்துல யார் பாசம் காமிக்கிறோம் அவங்க பாயிண்ட் எடுத்துட்டு போயிடுவாங்க. இப்ப பிள்ளை இருக்கிறதுலே பிள்ளைங்க தான் ரொம்ப பெரிய கில்லாடி. ஒரு அம்மா அப்பா உலகத்துல அல்ல, ஒரு அப்பா உலகத்துல எவனை வேணா ஜெயிச்சிடலாம், ஒரு பெரிய ரவுடியை ஜெயிச்சிடலாம், ஒரு பெரிய கேஸ் கோர்ட்டு கேஸ்ல ஜெயிச்சிடலாம், பெரிய வேற எதாவது எந்த விவகாரத்திலும் ஜெயிச்சிடலாம், உலகத்துல எல்லாத்தையுமே ஒரு அப்பா தோக்கடிக்கலாம். ஆனா அந்த பிள்ளைங்கிட்ட தோத்துருவார். பிள்ளைங்கிட்ட ஒரு அப்பா தோத்துருவார். ஒரு பெத்தவங்க பிள்ளைங்கிட்ட தோத்துருவாங்க. என்ன பண்ண முடியும்? அப்ப வந்து அந்த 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 இடத்துல வரக்கூடிய ஆர்குமெண்ட் பார்த்தா இவர் வந்து அவனை அடிக்கிற அளவுக்கு போகுது. அடிச்சுட்டா இவன் திருப்பி அடிச்சிருவான். இவன் வளர்ந்த பையன் இல்ல, அப்ப அவர் என்ன பண்றாரு, ரொம்ப மனசு தாங்காம அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அந்த காலத்துல கிட்டத்தட்ட ஒரு, நான் சொல்றது ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி, நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப டிவி பார்த்துட்டே சாப்பிட்றாங்கல்ல, அப்பெல்லாம் அந்த குமுதம் ஆனந்தவிகடன் கையில வச்சு படிச்சுட்டே சாப்பிடுவாங்க. ஏதோ ஒரு புத்தகம் சிறுகதையை படிச்சுக்கிட்டே அப்படியே சாப்பிட்றது பழக்கம். நிறைய பேருக்கு அது ஒரு பழக்கம். அது ஒரு ரிலாக்ஸ். சாப்பிட்ற நேரம் தான் ரிலாக்ஸ் அவங்களுக்கு, வேலை இருந்து வரும்போது. அவர் என்ன பண்றாரு, அந்த ஆத்திரத்துல என்ன பண்றது, இவர் அப்ப ஒரு தகாத வார்த்தை விட்டுறான். நான் உன்னை பெக்க சொன்னேனா, நீ தானே என்னை பெத்த அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை விட்டோன்னே அவர் மூஞ்செல்லாம் செவந்துருது. அப்படியே ரொம்ப என்ன பண்றதுன்னு தெரியல, இவன் மூஞ்செல்லாம் செவந்துருது. மற்ற பிள்ளைங்களும் அப்படியே கூட அங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் இவனை அடங்குவான்னு பாக்குறாங்க, அடங்க துமுறுல பேசுறான். நான் சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டோம், நம்ம கை நிறைய சம்பளம் வருது, நம்ம கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம பொண்டாட்டி குழந்தை உருவாயிடுச்சு, அந்த துமுறுல அந்த பையன் பேசிட்டு இருக்கிறான். அந்த அம்மா நல்ல ரேக்கி ரேக்கி விடுது. இது அந்த பையனை வச்சு புருஷனை பழி வாங்குறதுக்கு உண்டான மெத்தட் எல்லாம் பண்ணுது. அவருக்கு ஒண்ணுமே புரியல. ஒண்ணு அந்த அந்த வார்த்தை சொன்ன உடனே அவருக்கு வந்து அப்படியே தடுமாறுறாரு. இப்படி எப்படி தடு மூஞ்செல்லாம் செவந்துருச்சு, ரத்தம் ஒண்ணு வெளியே வரல, அவ்வளவுதான், அவ்வளவு மூஞ்சி செவந்துருச்சு. உடனே என்ன பண்றாரு, அந்த குமுதம் புத்தகத்துல ஒரு நடுப்பக்கத்துல ரெண்டு பேப்பர் கிழிச்சு சுக்கு நூறா அப்படி கிழிக்கிறாரு. கிழிச்சு அவன் மேல அப்படி போட்டுறாரு. அது என்னன்னா மண்ணை வாரி விடுற மாதிரி, நாசமா போ அப்படிங்கிற மாதிரி வாயால அவரால் சொல்ல முடியல. அந்த இடத்துல ஆத்திரத்து தன்மானம் இருக்குல்ல, அம்மா வந்து தன்மானத்தை விட்டு கூட போவாங்க, தன்மானம் கூட அவங்க பிள்ளைங்கிட்ட தன்மானத்தை இழந்துருவாங்க. ஆனா அப்பா தன்மானத்தை இழக்க மாட்டான். அவ்வளவு நம்ம பையனுக்கு இலக்காரமா போயிட்டோமா, இவனுக்காக தானே இவ்வளவு வச்சு, இவனுக்காக தான் இவ்வளவு கஷ்டப்பட்டோம், இவனால இவனை பெத்ததுக்காக தான் இவ்வளவு கடினமா உழைச்சு நான் சொத்து சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்மானத்தை வந்து அப்பா அப்படி தன்மானத்தை விட்டானா அப்பாவே கிடையாது. அம்மா மாதிரி வள வள குள அப்பா போக முடியாது. அந்த தன்மானம் இருந்தாதான் குடும்ப தலைவன். இல்லைன்னா அந்த குடும்பத்தை யார் வேணா ஏறி மீச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க, யார் வேணா உள்ள பூந்து விளையாடுவாங்க. அந்த தன்மானம் இருக்கவன் தான் ஆம்பளை. அந்த தன்மானத்தை வந்து தொடாத அளவுக்கு பொம்பளை நடந்துக்கணும். நம்ம பாசமான அம்மா தான், அவர் பாசம் இல்லாதவர் தான், பாசத்தை வெளி காமிக்க தெரியாதவர். இந்த அம்மா பாசமான அம்மா தான், பசங்க எது செஞ்சாலும் மன்னிக்கூடிய அம்மா தான். அதனால பிள்ளைங்களுக்கு வந்து அவங்க மேல பாசம் வருது. ஆனா அவருடைய தன்மானத்தை டச் பண்ணாங்க பாத்தீங்களா, தன்மானத்தை டச் பண்ண உடனே அவர் அதை கிழிச்சு போட்டது. அப்ப என்னாச்சு, அது வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்துச்சு லைஃப், நல்லா வந்துட்டு இருந்தான், நல்லா டெவலப் ஆயிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து பிறந்தது. அந்த குழந்தை பிறந்த உடனே அதுக்கு வந்து மோசம் வந்து ஒயிட்டா வருது, உடம்பு பூரா மஞ்சள் ஆயிடுது ஒரு ரெண்டே மாசத்துல. உடனே எங்கெங்கேயோ போறான், அவன் பெரிய பெரிய வித்தாரங்கள் அவன் எல்லாம் எங்கெங்கேயோ போறான். டெஸ்ட்டுக்கே அப்போலோ ஆஸ்பத்திரி தான் போறான். அப்பவே அப்பதான் லேபுக்கு வந்து பெஸ்ட் அதுதான். அப்போ போறான், அங்க போய் அங்க இருந்து டெஸ்ட் எடுத்தோன்னா கடைசியில இந்தியன் சிரோசிஸ் ஆஃப் லிவர்னு ஒரு டிசீஸ் அந்த குழந்தைக்கு வந்து. இந்தியன் சிரோசிஸ் ஆஃப் லிவர். அந்த டிசீஸ் வந்தவொடனே அது எப்படியோ சரி பண்ண முடியுமான்னு இவன் பாக்குறான். ஒன்றும் பண்ண முடியல. அது என்ன ஆகும்னா அப்படியே வர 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 பித்த நீர் வந்து இதோட போய் கலக்காம, பித்த நீர் வந்து வேஸ்டா போகாம ரத்தத்துல போய் கலந்துரும்.
அந்த மாதிரி ஒரு டிசீஸ். அதோட கடைசி சிம்டம் என்னன்னா, ஈரல் வந்து உப்பு கண்ட மாதிரி மாறிடும். அந்த குழந்தையோட ஈரல் வந்து உப்பு கண்ட மாதிரி மாறி அப்ப எல்லா ஹோல்ஸ் வழியாவும் பிளட் வரும். எல்லா ஹோல்ஸ் வழியாவும் பிளட் வந்து அந்த குழந்தை இறந்துடும். அதிகபட்சம் ஒன் டிக்கெட் அது இருக்கும், பத்து வருஷம் இருக்கும் அதிகபட்சம். இவன் பதினாறு வருஷம் அந்த குழந்தைய வந்து என்னென்னமோ கஷ்டப்பட்டு எப்படி எப்படியோ இது பண்ணி அவன் பெரிய பயங்கரமான தவசீலம் அவன் அப்படியே உக்காந்து அப்படியே தவம் பண்ணானா ரெண்டு மணி நேரம் தவம் போவான். ஆக்னை ஆக்னை பண்ணா ஒரு மணி நேரம் பண்ணுவான், துரியம் பண்ணா ஒரு மணி நேரம் பண்ணுவான். அந்த மாதிரி பிரேயர் பண்ணா அப்படியே அந்த பிரேயர்ல அப்படியே கடவுளே வரவழைக்கிற மாதிரி பண்ணுவான். எதுவும் வேலைக்கு ஆகல. ஏன்னா அது வந்து திருத karma, மன்னிக்க முடியாத குற்றத்துல போய் சேர்ந்துரும். அப்பா மனசு நோகிறது, அம்மா மனசு நோகிறது வந்து மன்னிக்க முடியாத குற்றத்துல போய் சேரும். அது விளையாட்டு இல்லை, அவங்க மன்னிச்சிருவாங்க, ஆனா அந்த வைப்ரேஷன் மன்னிக்காது. அந்த வைப்ரேஷன் அப்பா யாராவது மனசு நோகடிச்சாங்கன்னா அந்த வைப்ரேஷன் சூரியன்ட்ட போய் சேர்ந்துடும். அவர்லாம் பாரபட்சம் பார்க்கவே மாட்டார், பாரபட்சமே பார்க்க மாட்டார். அப்புறம் அந்த இதாகி என்னென்னமோ பண்றான், ஒன்னும் வேலைக்கு ஆகல. கடைசியில கரெக்டா ஒரு வருஷம் பதினாறு மாசம், ஒரு வருஷம் நாலு மாசம் கழிச்சோன்னா அந்த குழந்தை இறந்துருது. அப்பதான் போய் தோன்றான், தோசைனா என்ன, பரிகாரம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு போய் நோண்டு நோண்டு எல்லா விஷயத்தையும் பார்க்காத ஜோசியர் கிடையாது, பார்க்காத மாந்திரிகவாதிகள் கிடையாது, பார்க்காத அஷ்டகர்ம சித்துக்காரன் கிடையாது, பார்க்காத மகான் கிடையாது. எல்லாத்தையும் போய் தேடி எடுத்தோன்னா அவங்க எல்லாமே கடைசியில் என்ன சொல்றாங்க, இது உன்னுடைய வாழ்க்கையில பித்திரு தோஷத்தால் ஏற்பட்டது, அதனால உன்னோட அப்பாட்ட வந்து நீ வந்து மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள அவங்க அப்பா இறந்துடுறாரு. இறந்துடுறாருன்னா குழந்தை இருந்தப்ப இருந்தாரு, அதுக்கப்புறம் இவன் உணர்றதுக்கு முன்னாடி இறந்துடுறாரு. அப்ப சொன்னாங்க, அப்பா இருக்கும்போது நீ செஞ்சிருந்தீன்னா இது உடனே தீர்ந்திருக்கும். இப்ப நீ காலம் பூரா உன்னோட வாழ்நாள் பூரா காலம் பூரா நீ கடவுளை கும்பிடுறியோ இல்லையோ, அப்பாட்ட மன்னிப்பு கேட்கிற இதை வந்து நீ செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதன்படியே அவன் ஒவ்வொன்றா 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 மன்னிப்பு கேட்டு அந்த தோஷத்தை கொஞ்சம் கொஞ்சமா நீக்கிறதுக்கு உண்டான முயற்சி பண்றான். ஆனா அப்பவும் சில துன்பங்களை அனுபவிச்சுதான் நீக்க முடியுதே தவிர, ஆனா இதனாலதான் வந்ததுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை உணர்றான். உணர்ந்து அதை நீக்கிறதுக்கு உண்டான முயற்சி பண்ணி வரான். இதுதான் அந்த பித்ரு தோஷத்தோட அது வலிமை, கடுமை, கொடுமை. பித்ரு தோஷம் மிக வலிமையானது, மிக கடுமையானது, மிக மிக கொடுமையானது. இது நல்லா புரிஞ்சுக்கணும் நேயர்கள். என்ன காரணம்னு புரியாது, என்ன காரணம்னு புரியும். எல்லா வகையும் அவன்கிட்ட இருக்கும். பணம் இருக்கும், பலம் இருக்கும், ஆள் பலம் இருக்கும், அறிவு பலம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா அந்த துன்பத்திலிருந்து தப்பிக்க முடியறதில்ல. குறிப்பா பிள்ளைங்க விஷயத்துல அந்த அப்பா மனசு மனம்னா இந்த புத்திர சோகத்தை அனுபவிச்சான், குழந்தையோட சோகத்தை அனுபவிச்சான்ல, அதனாலதான் பித்திரு தோஷம் புத்திர சோகத்தை அனுபவிக்க வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் யார் பித்திரு தோஷம் உடையவங்களோ அவங்கள குழந்தை வயிற்றுல இருக்கும்போதே இறந்து பிறக்கும், இல்லைன்னா பிறந்தோடனே இறந்துடும். அப்படி அது பிறந்து வளர்ந்தாலும் அது ஏதோ குறையோட இருக்கும். அப்படியே குறை இல்லாம இருந்தாலும் நமக்கு பிரயோஜனம் போயிடும். இவ்வளவுதான் மேட்ரு.
வயிற்றுல இறந்து பிறக்கும், அதோட இருந்தா கூட சரி ஏதோ அதோட முடிஞ்சுன்னு சொல்லலாம். பிறந்தவனே இறக்கும், அதாச்சும் அதோட முடிஞ்சிச்சுன்னு சொல்லலாம். பிறந்து ஏதோ ஒரு குறையோடயே இருக்கும், அந்த குறை தீர்க்கப்பட முடியாம இருக்கும். அது எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா வாழ்க்கையில. இவங்க எல்லாம் அதுக்கு அப்பவே செத்து போன மாதிரி, அந்த தண்டனை ரொம்ப கடுமையானது, அப்பவே செத்து போன மாதிரி. அந்த மாதிரி குழந்தைங்களை வளர்த்திருக்கோம். எத்தனை பேர் எவ்வளவு தியாகம் பண்ணிட்டு இருக்காங்க தெரியல, நம்ம வாழ்க்கையில பார்த்துட்டு தான் இருக்கோம். அவங்க எதனால இந்த துன்பம் வச்சா அவங்களுக்கே தெரியும். அவங்க நல்லவங்களா கூட இருப்பாங்க. ஆனா அந்த சஞ்சித கர்மத்துல முன்வினையில வந்து அந்த thosam வந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த அந்த ஆளுக்கு வந்து வேற குழந்தைங்க பிறந்து அந்த குழந்தைங்க இவருக்கு பிரயோஜனப்படல. குழந்தைங்க வளர்த்து ஆசைப்பட வளர்த்தினார், ஆனா அதை வளர்ந்தாலும் அது வேலையை பார்த்துட்டு போயிடுச்சு. இதுதான் அங்க இருக்கக்கூடிய பித்திரு தோஷத்தோட வலிமை, கடுமை, கொடுமை. இதை நல்லா நேயர்கள் புரிஞ்சுக்கிட்டு இனி இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க யாருமே பித்திரு thosam மாட்டாதீங்க. அப்படி மாட்டிருந்தா உடனே வெளியே வர்றதை பாருங்க. அப்படி செஞ்சீங்கன்னா அது இந்த நிகழ்ச்சி கிடைக்கிற மிகப்பெரிய வெற்றி. நேயர்களே, நாளை மீண்டும் அடுத்த பகுதியில மீண்டும் இதே பித்திரு தோஷத்தை வேறு ஒரு உதாரணத்தோட பார்ப்போம். இன்னும் ஒன்னு ரெண்டு பகுதிகள் பித்திரு தோஷத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சந்திரனோட தோஷங்கள், சந்திரனால் நமக்கு வரக்கூடிய தோஷங்கள், அதனால வரக்கூடிய மாத்திரு தோஷத்தோட விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். வணக்கம், வாழ்த்துக்கள்.